ஓம் திருச்சிற்றம்பலம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளின் அற்றம் பயின்றாடும் நாதனே தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றென்று. சிவா. திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஒரு சிவனடியார் சிவநேய செல்வர் வீட்டு திருமணத்தை பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அந்த இறைவனையே மனதில் கொண்டு தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினார்கள். அதிலே நாம் அனைவரும் தெரிந்த நால்வர் பெருமக்கள். அப்பர், அவர் கையில் அந்த தோசை கரண்டி மாதிரி வச்சிருப்பார். எண்பத்தி ஒரு வயது, பழுத்த பழம். ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் சென்று உழவாரப்பணி செய்து கொண்டு அப்புறம்தான் அவர் சாப்பாடு எடுத்துக்குவார். அப்படி சிவத்தொண்டு புரிந்தவர். அடுத்து சிறிய வயது, பதினாறு வயது, திருஞான சம்பந்தர், உமையவளின் பால் குடித்து ஞானம் பெற்றவர். அதற்கடுத்து நம்ம சிவன்னாலே நல்லா சடாமுடியோட பாம்போட கழுத்து சுத்துற பாம்போட கங்கை அப்படியே வழிஞ்சோட பார்த்துருக்குறோம். என்ன இவர் இப்படியே இருக்கிறாரு, ஒரு அழகான தோற்றம் இருக்காதாங்கிற சிவனடியார்களுக்கு காட்சியளிப்பதற்காக சுந்தரராக அழகாக தோன்றி அற்புதமான பாடல்களை நமக்கு தந்தவர். அடுத்து மாணிக்க வாசகர் சுவாமிகள் நமக்கு திருவாசகத்தை, திருவாசகத்திற்கு உருகார்
ஒரு வாசகத்துக்கு உருகார்.
சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி
சிந்தை மகிழ
சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அந்த மாதிரி ஒரு சிவபுராணத்தை நமக்கு கொடுத்தவர் மாணிக்கவாசகர் சாமிகள். இப்போது நம்ம கண்ணதாசன் சமீபத்தில் தான் மறைந்தார். அவ்வளவு அற்புதமான பாடல்களை கவிஞராக நமக்கு கொடுத்துருக்காரு.
அது நம்ம கேட்டோம். என்னுடைய வயதுக்காரரெல்லாம் நல்லா கேட்டிருப்பாங்க. இனி வரக்கூடியவங்க அவருக்கு தெரியுமா கண்ணதாசன் இந்த மாதிரி ஒரு கவிஞர் இருந்தாருன்னு இந்த பாடல்களை கேட்டு புரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி தான் இந்த நால்வர் பெருமக்கள் ஒரு லட்சத்திற்கு மேலே தேவாரம் திருவாசகம் பாடல்களை ஏற்றி அது அப்படியே மறைந்துருச்சு. குந்தவையோட வேண்டுகோளுக்கிணங்க ராஜராஜ சோழன் இந்த மூவரையும் அழைத்து சென்று தேவார திருவாசகத்தை எஞ்சிய பாகங்களை மீட்டு நம்ம தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழ் பாடல்களை நமக்கு கொடுத்தார். அந்த தமிழ் பாடல்களை நம்ம படித்தாலே போதும், நம்ம தமிழ் நல்லா வளர்ந்துடும். அந்த அளவுக்கு அற்புதமாக அப்போவே உணர்ந்து அந்த பயபக்தியோட சிவனுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கிற மூலிமா இந்த மாதிரி பாடல்களை கேட்க, அவர்களது புராணங்களை கேட்க கேட்க என்னுடைய மனதிலே ஆன்மா சந்தோஷம் அடைகிறது. இப்படி இருந்த சிவபக்தர் ஒருவர் எங்கள் சமூகத்தில் முன்னாள் செயலாளராக இருந்தார், திரு முருகேஷ் அவர்கள், திருப்பூரை சேர்ந்தவர். எங்கள் சமூகத்தில் வேந்தஞ்செட்டி குளம்னு ஒரு குளம் இருக்குது, அதுக்கு தலைவராக இருக்கிறாரு. அவர் ஒரு நல்ல சிவபக்தர். அது திருச்செங்கோட்டில் இருக்கிற மலையில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கே ஒரு அமைப்பை உருவாக்கி நிறையா வருட வருடம் அந்த விழாவின் போது அவங்க சிறப்பாக செஞ்சுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல பக்தர். செஞ்சேரிமலை திருக்கோயிலுக்கு போய் அங்கே தேவையானதை அந்த மடத்தில் நம்ம முத்து சிவராமசாமி அடிகளார் சீடராக இருந்து செஞ்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லை,
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு
எங்களை எல்லாம் ஒரு தடவை எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் ஒரு ரெண்டு நாள் அங்கேயே தங்கி மிகச்சிறப்பாக அந்த ஆடல் அரசு தில்லை நடராஜனை தரிசிக்கிறதுக்கு ரொம்ப உதவுனார். இப்படிப்பட்ட சிவபக்தர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்கிறார். அது யார் மூலியமா? சிவனுக்காகவே வாழ்ந்து சிவனுடைய புராணங்களை சொல்லி பாடல்களை சொல்லி அரண்பணி அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளை நிறுவி பல பல திருக்கோயில்களுக்கு உழவாரப் பணி செய்து கொண்டிருக்கிற பவானி தியாகராஜன் ஐயா அவர்கள், அவருடைய தலைமையில் அந்த திருமணம் நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லை,
செல்வரத்தின தீட்சிதர் சிதம்பரம்
கோயிலிருந்து வாழ்த்த வர்றாங்க, திருச்செங்கோடுலேருந்து வாழ்த்த வர்றாங்க.
செஞ்சேரி மலையிலேருந்து வாழ்த்து வர்றாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம செல்வங்களுக்கு திருமணம் சேரபோது ஆயிரங்காலத்து பயிர் சிறப்பாக வரணும்னா இந்த மாதிரி ஒரு பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட, உற்றார் உறவினரோட ஆசீர்வாதத்தோட தமிழ் முறைப்படி சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம். பொதுவாக தன்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்யணுங்கிறது பெற்றோர்கள் ஒரு கற்பனையாக ஒரு கனவு கண்டுட்டு இருப்பாங்க, இப்படி தான் செய்யணும்னு. தமிழ் முறைப்படி சிறப்பாக நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டார். அதில் பாருங்கள், இப்படி ஒரு திருமண பத்திரிகையை இப்படி அடிச்சிருக்கார். இதில் நம்ம சிவபுராணத்தை பற்றி, சிவனை பற்றி ஒரு புக்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புக்காகவே அடித்து கொடுத்துருக்காங்க. இதை படிக்கணும், மற்றவங்களுக்கும் இது போல் உணர்வு வரணுங்கிறதுக்காக. திருவாசகம் அரண்பணி அறக்கட்டளையின் சார்பாக இந்த புத்தகத்தை கொடுத்துருக்குறாங்க. அதில் பத்திரிகை இனிய இணைப்பு விழா ஓலை அப்படின்னு பத்திரிகையை வித்தியாசமாக அடித்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அன்பும் பண்பும் மிக்க சான்றீர் திருச்சிற்றம்பலம் ஆதி அந்தமும் கடந்து பரம்பொருள் பசுபதியுமாகிய அன்புள்ளார்க்கு அருள்புரியும் கொடிமன்றச் செங்குன்றாரில் திருச்செங்கோடு அருள்தரும் பாகம் பெரியாள் அம்மை உடனாகிய அருள்மிகு மாதொரு பாகனார் அர்த்தநாரீஸ்வரர் திருவருளும் திருநீரும்
உருத்திராக்கமும் திருவைந்தொழுந்தும் பொருளாகக் கொண்ட நாயன்மார்கள் குருவருளும் தெய்வச் செந்தமிழ் வழங்கும் கொங்கு மண்டலத்திலே பல்லடம் பகுதியில் உள்ள ஸ்ரீ விநாயகா மகால் திருமண மண்டபத்திற்கு நாம் செல்ல இருக்கிறோம். வாருங்கள். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயில் செல்வரத்தின தீட்சிதர் வாழ்த்த வருகிறார்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலிருந்து வருகை தந்திருக்கின்ற குருக்கள்.
இதனால் ஒரு பாகம் அமர்ந்தருளி குந்தளமும் பொழில் சூழ் திருக்குடி வானம் செங்கன்றோகின்ற அம்மையே அப்பனே வந்து அருள் புரிவாயே. வேலும் கொடியும் கைகளில் ஏந்தி வேதம் யாவும் நின் பொருளாகி கோலமயிலில் நீ வருவாயே. குழந்தை முருகா செங்கோட்டு வேலவப் பெருமானே வந்தருள் புரிவாயே. தேனும் மாவும் கடந்து உண்டாயே தினை புனை போல் வேடம் பூண்டாயே குஞ்சரி வள்ளியுடன் கூடி மகிழ்ந்தாயே. குமரகுருவே செங்கோட்டு வேலவப் பெருமானே வந்து அருள் புரிவாயே. வேட்டாகி விண்ணாகி நின்றாய் போற்றி விழாவி அரண்யை கொண்டாய் போற்றி முற்றாகி உள்ளே.
ஒளித்தாய் போற்றி, ஓவாத சித்தத்து ஒளியே போற்றி, அற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கடந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி, உமையொருபாகன் திருவடிகள் போற்றி, மாதொருபாகன் திருவடிகள் போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு விழிக்கு துணை திருமின் மலர் பாதங்கள் மெய்மை கொண்டா மொழிக்கு துணை, முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை, அவன் பன்னிருதோளும் பகர்ந்ததடி வழிக்கு துணை, வடிவேலன் திருச்செங்கோடன் மயூரமுமே. காற்றை படைத்தவர் நீ என்ற போதிலும் கவலைகள் வீசுகின்றோம், கடலும் உன் வடிவிலும் கவல் தூபம் காட்டுகின்றோம், ஆற்றையும் கடலையும் அருவியின் மேனிக்கு அபிஷேக நீர் சுமந்தோம், போற்றறிய நின் வடிவை பொன்னிலும் கல்லிலும் பூசித்து வாழ்த்துகின்றோம். இப்பூமீது நீ தந்த பொருளன்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவோம்? இரவியினை ஆண்டருளும் திருக்குடி மாடச் செல்கின்றோ நின்ற அம்மையே அப்பனே உமையுருபாகனே மாதுருபாகனே வந்து அருள் புரிவாகே. இந்த மணமக்கள் அனைவரும் குடும்பத்தார்களும் வந்திருந்த பக்தர்களும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நோயற்ற வாழ்வும் உறவற்ற செல்வத்தினையும் பெற்று சௌக்கியமாக இப்படி எம்பெருமானை பிரார்த்தனை செய்கிறேன். தென்னாடே போற்றி, மாதுருபாகன் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. சிவா திருச்சி. எங்கும் நிறைந்த பரம்பொருளாகிய விளங்கக்கூடிய மாதுருபாகனார் என்று சொல்லக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர்னா என்ன விளக்கம்னா, அர்த்தம்னா பாதின்னு பேர், ஈஸ்வரர்னா ஈஸ்வரன் எல்லாத்துக்கும் தெரியும். அதில் என்னென்னா சுவாமி அம்பாள் ரெண்டும் ஒரே ரூபமாக தான் இருக்கார். இன்றைக்கி சொல்ல வேண்டிய காலம் அப்படின்னா, நேற்று வந்து மகளிர் தினம். அரசாங்கம் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் கொடுத்துச்சு. ஆனால் சுவாமி அப்போவே ஐம்பது பர்சன்ட் கொடுத்துட்டார். அதுக்கு என்ன விரதம்னா, சுவாமிகிட்ட விரதம் இருக்கணுமா, கேதார கௌரி விரதம்ட்டு. அம்பாளே சுவாமிகிட்ட பாதி சரீரம் வாங்கிறதுக்கு இருபத்தோராயிரம் வருடங்கள் தவம் இருந்து பெற்று சுவாமிகிட்ட பாதி சரீரம் வாங்கியிருக்கார். அதுதான் நம்ம அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் தான் உமையுருபாகன், அம்மையப்பன், மாதுருபாகன், பாகம்பிரியாள் என்று சொல்லக்கூடிய வகையில் உள்ள பெருமான். அவருடைய ஆழ்ந்த பக்தராக இருக்கக்கூடிய வம்சாவளிகளாக வந்த திரு முருகேசன் தம்பதியினுடைய புதல்விக்கு இன்று திருமண வைபவமானது இந்த மண்டபத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனை பார்த்தீர்கள் என்றால் பவானியிலிருந்து சிவனடியார் பெருமக்கள் செய்தார். அதில் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவிநாசி பெருமானை பற்றி சொன்னார். என்ன அவிநாசியில் என்னென்னா அம்பாள் வந்து வலது பக்கம் இருக்கார். அம்பாள் வலது பக்கம் இருந்து சுவாமி இடது பக்கமாக இருக்கார். திருச்செங்கோடு பார்த்தீங்கன்னா அம்பாள் இடது பக்கம் இருக்கார். அவர் அதுக்கு விளக்கம் அருமையாக சொன்னார். முகூர்த்தத்துக்கு முதல்ல எப்படி இருப்பாங்க? பெண்கள் மணமக்கள் பெண் வலது பக்கமும் திருமணம் ஆன பெண்ணு தான் இடப்பக்கம் வருவார். அதனால் கொங்கு நாட்டில் சிவாலயங்கள் ஏழு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் முக்கியமான ஸ்தலத்துகளிலிருந்து எல்லாம் வந்திருக்குங்கிறது ஒரு சீரும் சிறப்புமான விஷயம். அதை விட விஷயம் என்னென்னா, முதல்ல அந்த கலசங்களில் பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்பிகை சுந்தரேச பெருமானை பூஜை பண்ணாங்க. அடுத்ததுக்கு அவிநாசி லிங்கேஸ்வரர் சொன்னாங்க. அடுத்து அர்த்தநாரீஸ்வர பெருமானை சொன்னாங்க. இதெல்லாம் முடிஞ்சோன்னு என்னென்னா சிதம்பரேஸ்வரருடைய அப்போ வந்து எல்லாமே ஒன்று தான், சுவாமிகிட்ட இருந்து தான் எல்லாமே வந்ததா. அதுக்கு எப்படின்னா சிவேன தேவ்யாதத்துந்து தேவ்யாதத்துந்து நந்தினா நந்தினா பிரம்மதத்தம் பிரம்மனாம் ரிஷி தத்துவகம் ரிஷிதான் மானசோதத்தும் இத்தேதே ஆகமோ. இந்த ஆகம முறைப்படி வந்தது எப்படின்னா ஒருத்தர்கிட்ட ஒன்று வரும். இப்போ என்னென்னா இப்போ இந்த விழாநாயகனுடைய தம்பதிகளுடைய அப்பா அம்மா என்னென்னா தன்னுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் இன்னொரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணை கொடுத்துருக்கோம், நீங்கள் இனிமேல் பொறுப்பாக இருக்கணும். அது எப்படின்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படி. அது அம்மா அப்பா தான் முதல். சமஸ்கிருதத்தில் சொன்னால் மாதா பிதா குரு அப்புறம்தான் தெய்வம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா அப்பாவாக இருந்து அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் குருவாக இருந்து குருமகா சன்னிதானங்கள் நம்மளது தென்சேரி மலை சுவாமிகள் வந்தார், சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கார், திருச்செங்கோட்டிலேருந்துலாம் வந்திருக்கேன், அவிநாசியிலேருந்து வந்திருக்காங்க, பவானியிலேருந்து வந்திருக்காங்க. இந்த சிவாலயங்கள்லையும் மதுரையில் வந்து அம்பிகா சுந்தரேச சமேத மீனாட்சி அம்பாளுடைய தான் பூஜை பண்ணியிருக்காங்க. இதனுடைய அருள்னால அந்த தம்பதிகளுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதில் முருகப்பெருமான் முருகப்பெருமான் விசேஷம். ஏன்னா திருச்செங்கோட்டில் சொன்னோம், முதல்ல இந்த விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறு இந்த பழத்து மாம்பழ விஷயம் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். திருவிளையாடற்புறம் எல்லாத்துக்கும் தெரியும். முருகப்பெருமான் என்ன பண்ணார்? முருகப்பெருமானுக்கு அறிவில்லாதும் இல்லை. அது மாதிரி விநாயகப் பெருமான் ஞானப்பெருமான் என்ன பண்ண, அம்மா எப்படி சுற்றி வந்தால் பழத்தை வாங்கிட்டார். ஆனால் முருகனுக்கு அறிவில்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி சொல்லி சொல்ல சொன்னது அவை பிராட்டியார் யார்? முருகப்பெருமான் தான் சொல்ல வச்சிருக்கார். அதில் நமக்கு உணர்த்துறது.
தாய் தந்தை தான் நமக்கு முதல் தெய்வம் அப்படின்னு உணர்த்துறதுக்குசரம் தான் அந்த தத்துவம். அது நம்ம திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மையப்பனுக்கு பூஜை கிடையாது. செங்கோட்டு வேலவ பெருமான், அப்புறம்தான் நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் பெருமான். அந்த மாதிரி இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்கிற இடத்துல அம்மையப்பன் நடுவுனாலையும் செங்கோட்டு வேலவ பெருமானும் சுந்தரேச பெருமான் அவிநாசிலிங்கேஸ்வரர் அவினா பவானி சங்கமேஸ்வரருடைய அருளாலும் இந்த தம்பதிகள் சீரும் சிறப்புமாக அம்மையப்பன் அருளால் சௌக்கியமாக இருக்கும்படி பிரார்த்தனை. நோயற்ற வாழும் குறைவற்ற செல்லத்தை கொடுத்து தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் தனமுத்திரம் தீர்க்கமாயுக என்று சொல்லக்கூடிய வகையாக சகல சௌபாக்கியம் விட்டு தீர்க்க சௌமங்கல்யமாக சௌக்கியமாக இருக்குன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
செல்வரத்தின தீட்சிதர் அவர்களின் அருள் ஆசி.
சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிதம்பரேதம் ஹிருதி பாவயாமி. புண்டரீகபுரமத்தியவாசினே சித்தராஜநகசர்வதாரிணே அத்திராஜதனயாம் தினே தினே சிந்தயாமி சிவகாம சுந்தரீ. விஸ்ரோணாரூபாभ्यां या தேவி சர்வமங்களா தயோः ஸ்மரணார்த்தம் ச சர்வதோ ஜயமங்களம். சுமகஸ்தலேகதந்தஞ்சாதிவிராஜகன்னகः லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகः धूमकेतुर्गणाध्यक्षो बालचन्द्रो गजाननः वक्रतुण्डस्तोर्प्रहन्नायेरम्बः कन्दमूलजः फलालिङ्गानि नामानि यत्परे शृणुयादिनि विद्यारम्भे वागेन प्रवेशे विघ्नमेधजा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। उमा तमेव सदात्मानं भवति षडमानन्दं भवति शतमैश्वर्यं भवति शतमेतदन्ते गमायुः। या देवी सर्वमङ्गला तयोः स्मरणार्थं च सर्वतो जयमङ्गलम्।
वासनीभ्यः शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। सर्वस्वरूपे सर्वेशि सर्वशक्ति समन्विते भये दुर्गाय नो देवी दुर्गे देवी नमोऽस्तुते। कामाभीष्टवान् कामाकृतानामन्यदानाः प्रयान्ति सर्वभागापशमनं त्रैलोक्यस्यागले एवमेव त्वया कार्यम्।
ஜல ஜலஞ்சலிதமஞ்சகடகமோர பதஞ்சலி ஜெகஞ்சல மதஞ்சல மச்சஞ்சல பரம் ஜனன பருஜனகரம் கரம் பருசிவம் பரவசம் பரம மம்புத கதம்பக விடம்பக கலம் சிதம்பரமனும் புலஹிருதம் புஜரவிம் வர சிதம்பரநடம் பிரதிபஜ ஒன்றே இருந்து நினைவுங்கள் உண்டவர்க்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்த அடியவர்க்காய் சென்று தூழ்கள் தில்லையுள் சித்தோகரத்து நட்டம் என்று வந்தாய் எம் பெருமான் தந்திருக்குறிப்பே. பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக நிறைந்து இருப்பது உண்மையாகும். அதற்கு சாட்சி நடராஜ பெருமானுடைய பிரசாதம் இங்கே எடுத்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த நேரத்தை சுவாமி வரக்கூடிய ஒரு அமைப்பும். இப்போ சுவாமிக்கு நடராஜா பிரசாதத்தை கொடுத்து நாங்கள் வரவேற்றுறோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய அளப்பெரும் கருணையினாலே இல்லற வாழ்வினை ஏற்கக்கூடிய திருமண மக்களினுடைய தாய் தந்தையர்கள் தென்சேரி மல திருமண சாமியினுடைய திருவடிகளில் என்றும் அடிமையாக இருந்து பணி செய்யக்கூடிய அற்புதமான திரு தொண்டர் அவர்களுடைய இல்ல திருமண வாழ்வினை திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்வகையோடு நேராக வந்து திருக்குழந்தைகளை வாழ்த்துவதற்காக தென்சேரி சாமிகள் எழுந்தருளி இருக்கின்றார்கள். இப்பொழுது இறைவனுடைய திருவருள் பெரும் கருணை திறத்தினாலே திருமண மக்களை மாலை அணிவித்து மகிழ்கின்றார் தென்சேரி சுவாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெருமந்தாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பெண்ணை புதுமைக்கும் பெற்றுண பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோ உன்னடியார்.
தாழ்வணிவோர் ஆங்கு அவர்க்கே பங்காவோ. அன்னவரேயும் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே கொழும்பாய் பணி செய்வோர்.
அனைவரும் மணமக்களை வாழ்த்தி அருளினார்கள். அதற்கு பின்பு
பாணிகிரகே பர்வதராஜபுத்ரியா பாதாம்புஜம்பான சரோருஹாபியாம் அஸ்மானமாரோபிதுஸ்மராரேஹே மந்தஸ்மிதம் மங்களம் ஆதனோது. மங்களம் ஆதனோது அப்படின்னாலே மங்களம் ஏற்பட வேண்டியதுன்னு என்று பொருள். இந்த மணமக்களுடைய இந்த திருமண விழா இங்கே நடந்தது. நமது திருப்பூர் திரு முருகேசன் அவர்களுடைய குடும்பத்தார் அவருடைய திருமகளுக்கான திருமண விழா நடந்தது. இந்த மணவிழாவில் பல க்ஷேத்திரங்களிலிருந்து தலையான சிவக்ஷேத்திரமான நடராஜருடைய பிரசாதமும் திருச்செங்கோட்டு வேலவனுடைய பிரசாதம் மற்றும் எல்லாத்துக்கும் மேலே நமது சுவாமிகள் அவர்கள் இங்கே எழுந்தருளி ஆசீர்வாதம்லாம் வழங்கினாங்க. இந்த விழாவை வந்து தேவார முறைப்படி இங்கே திருமண விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துருந்தாங்க. மனவிழா என்பது மனத்தை ஒத்தது. இவ்வளோ பேர் எதற்காக இதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கோம்னா, மனம் ஒன்றிர கலக்க வேண்டும். நம்ம இறைவன் பால் வைத்திருக்கிற அன்பு போலவே பதி பசுன்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துல பதியாக கணவரையும் பசுவாக மனைவியையும் இங்கே குறித்து சொல்கின்றார்கள். அவ்விதமான அந்த பதி பசுங்கிறது இணையும் பொழுதுதான் நமக்கு பாசங்கள் உண்டாகி இந்த குடும்ப சம்சார சாகரம் முதல்ல பெருக வேண்டும். இறைவன் வந்து பதி பசு பாசம்னா நீங்கள் என்ன புது சித்தாந்தம் சொல்கிறீங்க, பாசத்தையும் விடும்பொழுதுதானே பசுவானது பதியை அடைய முடியும்னு சித்தாந்தம் நீங்கள் மாற்றி சொல்கிறீங்கன்னா, இறைவன் எல்லாவற்றையும் கொடுத்த பிறகுதான் நீக்க சொல்கிறார். முதல்ல நமக்கு இனிப்பு வகையரா குழந்தையிலேருந்து நிறைய கொடுத்துட்றாங்க, பிறகுதான் சுகர்னு ஒரு நோயை கொடுக்குறாங்க. அப்போ என்ன, முன்னாடி சாப்பிட்டுடணும். இந்த உலக சம்சார சாகரத்தில் நாம் என்னென்ன அடைய வேண்டுமோ அதையெல்லாம் அடைந்த பிறகு அடைந்தது பின்னாடியே போகாம நாம் அடைய வேண்டியது மற்றொரு இலக்கு என்பதை நாம் உணர்ந்து செல்ல வேண்டியதுதான் இந்த திருமணத்திற்கான மிக பொருத்தமான செய்தி என்பதை நான் நினைக்கின்றேன். அவ்விதமான இந்த மன தம்பதிகளும் அந்த தம்பதிகளின் குடும்பத்தார்களும் இன்புற்று வாழ வேண்டிய இறைவனுடைய திருவடியை பிரார்த்திக்கிறோம்.
இதுபோல மனிதர்கள் உணர்ந்து பயபக்தியுடன் வாழ்ந்தால் தவறு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. இதுபோல ஒரு மகத்தான நூல் ஒவ்வொரு தமிழரும் இதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இதை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது மனப்பாடம் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு சிறப்பான வைபவத்தை நடத்திய முருகேஷ் அவர்களும் திரு சதீஷ்குமார் செட்டியார் திருமதி சுகந்தி அவர்களின் மகனுமாகிய கொண்டத்தான் குல திருச்செல்வன் சா கார்த்திகேயன் அவர்களுக்கும் திருப்பூர் திரு முருகேஷ் செட்டியார் திருமதி யமுனாதேவி அவர்கள் மகளாகிய வேந்தன்குல திருநிறை செல்வி மு சுபஸ்ரீக்கும் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அருமையாக பல்லடத்தில் உள்ள ஸ்ரீ விநாயகா திருமண மண்டபத்திலே திருமணம் அற்புதமாக நடந்தேறி இருக்கிறது. அதை நாம் பார்த்தோம். இதுபோல அந்த திருமண மக்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலம் பெறும் விதத்திலே மக்கட் செல்வங்களை பெற்றெடுத்து சிவசிந்தனையுடன் நல்ல விதமாக வாழ, பல்லாண்டு வாழ DEEPAM EYARKKAI டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவுடன் சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine.
வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.